கார்த்திகை தீபம் ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணுங்கிறத பார்க்க போறோம். கார்த்திகை மாதம் முருகப்பெருமானுக்கும் உகந்த மாதம். அதே சமயம் திருவண்ணாமலை கார்த்திகை தீபமும் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதனால சிவபெருமானையும் வழிபாடு செய்யணும், முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யணும். தீபம் எப்போ ஏற்றணும், எத்தனை தீபங்கள் ஏற்றணும், சிவனை வழிபடும் முறை என்ன, முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் முறை என்ன, விரதம் எப்படி முறைப்படி இருக்க வேண்டும், இந்த தீப திருநாள்ல விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்ன என்ன பலன்கள் கிடைக்கும், நெய்வேத்தியமா நாம என்ன படைக்கணும், விரதத்தை எப்படி முறைப்படி நிறைவு செய்யணும், இப்படி முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிட இந்த வீடியோவை முழுசா பாருங்க. 3/12/2025 அன்றுதான் நமக்கு கார்த்திகை தீப திருநாள் வருது. இன்றைய நாள் காலை சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் நாம விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். பிரம்ம முகூர்த்தத்திலும் விளக்கேற்றணும், அதே சமயம் சாயங்காலமும் விளக்கேற்றணும். அதிகாலையில் ஏற்றிய விளக்கை அரை மணி நேரத்திற்கு பிறகு குளிர வைத்துக் கொள்ளலாம், தவறு இல்லை. இனி வழிபாட்டு முறையை பார்க்கலாம்.